பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சி.
இந்த முறை ரோகு மீனையும் விட்டு வைக்கல சனம், கட்லா மீனையும் விட்டு வைக்கல, சிலாப்பியாவும் விட்டு வைக்கல, இறாலையும் விட்டு வைக்கல.
என்னண்டப்பா வளர்த்தெடுக்கிறீங்க உங்களை பெரிய ஆளை?
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்களுக்கு அது சம்பந்தமான அறிவு இல்லை.
எங்களுக்கு இனி விளங்கிட்டு எல்லாம் என்ன அடுத்த கட்டம் வரைக்கும் எப்படி வரணும் என்ற.
இந்தலா பெரிய தலை வச்சுக்கிற மீனெல்லாம்
100 கிலோ சிலாப்பியும் 70 கிலோ இறாலும்.
நன்னீர் மீன் நாங்கள் கடைசியாக வெந்நீரை சாப்பிட்டதுக்கு
இந்த கூட்டம் இப்படி அலைமோது அப்படி
யாழ்ப்பாணத்திலிருந்து போய் எனக்கு ஒரு புதுசாக தான் இருந்தது இது.
அல்டிமேட் கோலே ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்றதா.
சந்திக்கு முந்துங்க படைக்கு பிந்துங்க அப்படி.
அந்த வீட்டை வாங்க வாங்க தாரம் செஞ்சு
இதுல பரோட்டா அடிச்சிட்டு
என்ன செய்யறது? அப்போ நாங்கள் இப்போ ஒரு திட்டம் ஒன்று போட்டிருக்கோம், கட்டாயம் இதை போடுங்க.
பண்ணை சுற்றுவட்ட பகுதி எல்லாரும் பார்க்கக்கூடிய வரைக்கும் சனி ஞாயிறுண்டா அல்லது மாலை நேரங்களில் அதிக கூட்டம் வரக்கூடிய ஒரு இடமாக வந்து இந்த பண்ணை சுற்றுவட்டம் மாறிக்கொண்டே இருக்குது. சரி, நாங்கள் அதை பார்க்க வந்து நாங்கன்னு கேட்டால் இல்லை, பின்னுக்கு வந்து பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சி வந்து ஆரம்பமாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. நன்னீர் மீன்பிடி உற்பத்தி, அதை செய்து அதிலிருந்து செய்யப்படக்கூடிய உணவுப் பொருட்கள் தொடர்பிலான ஒரு வித்தியாசமான கண்காட்சி. நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கலாம். பெரிய இறால் ஒன்று போன வருஷம் போட்டிருப்பேன், சிங்கராளா ஏதோ ஒரு பேர் உண்டு. அந்த இறாலெல்லாம் வாங்கி சமைச்சு பார்த்தோன்னா நல்லா இருந்தது. இந்த கண்காட்சியெல்லாம் வாங்கிட்டு போனான். குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்தில் இந்த நன்னீர் மீன் உற்பத்தி தொடர்பில் அல்லது அந்த மீனில் இருக்கக்கூடிய நாட்டம்ன்றது குறைவு. ஆனால் ஏனைய பகுதிகளை பொறுத்தவரை அதிகமாக சத்தான சுவையான அந்த மீன் வந்து அதுதான் குறிப்பாக அங்கால கடல் இல்லாதபடியாக அவையெல்லாம் அதிகம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். அதிலிருந்து நிறைய உணவு உற்பத்திகளை செய்யலாம் அப்படின்றத வந்து மக்களிடம் கொண்டு போகணும் என்பதற்காக இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பின்னுக்கே பிரம்மாண்டமான ஒரு கூட்டம். இந்த கூட்டம் இப்படி அலைமோது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த அளவு தூரம் எல்லாருமே ரசிக்க தொடங்கி இருக்கிறார்கள். விற்பனையும் அமோகமாக இருப்பதாக சொல்லுகிறார்கள். நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். இப்போதான் நீங்க யூடியூப்ல காணொலியை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னா ஃபாலோ செய்துட்டு பாருங்க. என்ன சொன்னா அப்பதான் பதிவிடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு வரக்கூடியதா இருக்கும். இந்த சுற்றுவட்ட பகுதியெல்லாம் வளமையா எல்லாருமே போயிருப்பீங்க. நயினாதீவு போயிருக்கல, பார்த்துட்டு போயிருப்பீங்க, அல்லது யாழ்ப்பாணம் வந்து போயிருக்கல. இதெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுலேயே வந்து நேர நான் சொல்லியிருப்பேன் பெரிய ஒரு கூட்டம் இருக்குன்னு சொன்னா நம்ப மாட்டீங்க. இவ்வளவு பேரும் இந்த கண்காட்சியை நோக்கி தான் போய் வந்து கொண்டிருக்கிறார்கள். முன்புறத்திலே வந்து பதாகை போடப்பட்டிருக்கிறது, நன்னீர் மீன்பிடி உற்பத்தி மற்றும் உணவு கண்காட்சி. இதுல குறிப்பாக பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிறது. நன்னீர் மீன்கள், இறால்களை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவு வகைகள், நன்னீர் மீன்கள், இறால்கள், கருவாடு விற்பனை, நன்னீர் மீன்பிடி உபகரணங்களை காட்சிப்படுத்தல், உள்ளூர் உற்பத்தி பொருட்களுடைய விற்பனை என்று சொல்லி ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. இந்த பக்கம் வாகன திரைப்படம் இடமே வந்து அப்படியே கலகல கலகலன்னு சொல்லி கொடியெல்லாம் கட்டி போன முறையும் இவர்கள் இந்த கண்காட்சி செய்தவர்கள் அது வெற்றி அளிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னு சொன்னால் அந்த அளவு கூட்டம் வந்திருந்தது. இன்றைக்கும் பாருங்க, அந்த நான் சொன்னேனே அந்த இறால் இருக்கிற இடம் உண்டு, அது இந்த ஆக்கள் குவிஞ்சு போயிருக்கிற இடம் அந்த இடம் தான். கன சாப்பாடுகள்லாம் அதில் செய்யலாம். சத்தான ஒரு விஷயத்தை வந்து இந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த திணைக்களம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக வடக்கு மாகாண விவசாய அமைச்சினுடைய மீன்பிடி அலகுதான் இதை ஏற்பாடு செய்திருக்கிறது. ஒரு சிறப்பான விஷயம், உள்ளே கண்காட்சியை அழைத்து சென்று உங்களுக்கு நான் காட்டுறேன். காட்சி கூடத்தினுடைய முன்புற பகுதியை நீங்கள் பார்க்குறீங்க. அதே மாதிரி தான் இதுலேயே வந்து பல்வேறுபட்ட அந்த ஏனைய உணவுகள், இந்த கடலை, சுண்டல், சுண்டல் வண்டல் இதெல்லாமே இதுலேயே இருக்குது.
மறுபக்கம் பார்த்தா இந்த தோலால் செய்யப்படக்கூடிய உற்பத்தி பொருட்கள் அதனுடைய கடை தொகுதி இருக்குது. அதை விட வந்து இது நாங்கள் அடிக்கடி பார்க்குறதானே, இந்த நன்னீர் மீன் உற்பத்தி தொடர்பில் என்னென்ன விஷயம் இருக்குது, என்னென்ன காட்சி கூடம் இருக்குது, ஏன் இதை ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் போய் பார்க்கலாம். அன்றைக்கும் ஒரு அம்மாச்சியினுடைய காணொலி போட்டிருப்பேன். இது அம்மாச்சியினுடைய இந்த அழகுதான். அம்மாச்சி பாரம்பரிய உணவகம். அவர்களும் வந்து ஒரு கடை தொகுதி என்று இருக்கிறார்கள். நிறைய சாப்பாடு இருக்குது. பருத்துறை வடை அப்படி இப்படின்னு சொல்லி இந்த பூரி வடை வைத்தம் பணியாரம் அப்பா இப்போ வாயக்கான காட்டுப்படையாகணும். அதோட வந்து உடனடியே வந்து உணவுகள்லாம் சமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உள்ளே வந்தவர்கள் அமர்ந்து கொள்வதற்கான அந்த இடம். இதுலேயே வந்து பெரிய ஒரு கூட்டம் இருக்குது. இப்பயும் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வருவதும் போதுமாக நிறைய பேர் இருக்கிறார்கள். உள்ளே போய் இந்த நன்னீர் மீன்பிடி உற்பத்தி தொடர்புகளாக இருக்கக்கூடிய காட்சி கூடங்கள் அதனுடைய விளக்கங்கள் எல்லாத்தையும் நான் பதிவு செய்கிறேன்.
இது என்னன்னு சொன்னா வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் மீன்பிடி பிரிவுகளால நாங்கள் ஒரு சர்வதேச வர்த்தக கண்காட்சி மாதிரி இது உணவு கண்காட்சியை நடத்தி கொண்டிருக்கோம். என்னன்னு சொன்னா நன்னீர் மீன்கள், அதாவது யாழ்ப்பாணம் தவிர்த்து வடக்குல இருக்கிற முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் 4 மாவட்டத்திலையும் இது பிரபல்யமான ஒரு உணவு. என்னன்னு சொன்னா இப்ப குளங்கள், அங்க நிறைய குளங்கள் இருக்கு. குளத்துல இது தினசரி பிடிக்கப்படுற உணவு, தினசரி ஏற்றுமதி ஆகி கொண்டிருக்கு. அதுல இந்த பெரிய கால் வச்ச நீங்க சிலிப்டல் லொப்ஸ்டார் நினைப்பீங்களா? அதாவது சிலிப்டல் லொப்ஸ்டார்ல அது மைக்ரோபிராஞ்சியம் மொனன்சின்னு சொல்ற ஒரு நன்னீர் இறால். அது ஒரு ஏற்றுமதி சந்தை பெறுமதி கூடினது. அதாவது இங்க ஒரு நாளைக்கு ஒரு இறால் 1 கிலோ வரும், 750 கிராம் வரும். அது ஒரு இறால் 1 கிலோ நார்மலா 1500 வரைக்கும் 2000 வரைக்கும் உடனே பிடிச்ச உடனே கொடுத்துருவாங்க சொசைட்டிக்காரர். அதாவது அங்க சங்கங்கள் இருக்கு, ஒவ்வொரு குளங்கள்லயும் ஒரு சங்கங்கள் இருக்கு, அந்த சங்கங்கள் கொடுத்து கொண்டு இருக்கு. அதான் உடனே ஏற்றுமதி ஆகுது. இங்க இருந்து கொரியா, சவுதி அரேபியா நாடுகளுக்கு உடனே ஏற்றுமதி ஆகுது. 3000 3500 ரூபாய் பெறுமதியான ஒரு பொருள் ஏற்றுமதி கூட சுவை ஊடினது நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு. அது எங்களுக்கு அது தெரியாது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்களுக்கு அது சம்பந்தமான அறிவு இல்லைன்னு, அந்த உணவு சம்பந்தமான அறிவூட்டல் இல்லைன்றதால அதை தெளிவுபடுத்துறதுக்காக எங்களோட விவசாய அமைச்சின் மீன்பிடி பிரிவால நாங்கள் இந்த திட்டத்தை போன வருஷம் எங்களோட PSC திட்டத்துக்களால போட்டு அது எங்களுக்கு அப்ரூவல் ஆனபடியா இந்த வருஷமே செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. அதுல நாங்கள் இப்ப இப்படி ஒரு இடத்தை அரேஞ்ச் பண்ணி ஒரு அதாவது சனி ஞாயிறு சனங்கள் கூடுற இடமா பார்த்து அரேஞ்ச் பண்ணி மக்களுக்கு தெரியப்படுத்தணும். எங்களோட நோக்கம் அதான். எங்களோட விவசாய அமைச்சின் மீன்பிடி பிரிவு நோக்கம் என்னன்னு சொன்னா அதை தெரியப்படுத்தணும் மக்களுக்கு. அதனோட அதை இப்ப எங்களோட அமைச்சின் செயலாளர், எங்களோட மீன்பிடி பிரிவு பணிப்பாளர் அவர்கள் ரெண்டு பேரும் அனுசரணையோட அவைதான் கூட எங்களுக்கு ஈடுபாடு எங்களுக்கு வழிபடுத்தி விட்டவ. அது மாதிரி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த வருஷம் நாங்கள் தொடங்கி நேற்று நல்ல க்ரௌட் வந்தது, இன்றைக்கு நல்ல க்ரௌட் வந்திருக்குது. இந்த நார்மலாக இரணமடு, வவுனிக்குளம், முத்தியங்கட்டு, வவுனியா டேங்க், பெரிய மடுன்னு சொல்லி இப்போ 4-5 மீனவ சங்கங்கள் கொண்டு வந்து போட்டிருக்காங்க ஸ்டால். இப்போ அவங்க கொண்டு வந்த மீன் தான் முடிஞ்சுது. அதாவது 9 மணி வரைக்கும் நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்னா இந்த 5 மணிக்கு எல்லாம் முடிகிற அளவுக்கு இப்போ சனவதை விரும்பி உண்டு கொண்டிருக்கிறோம். இப்போ நேற்றுலாம் 180 கிலோ மீன் கொண்டு வந்த இரணமடு சங்கம் அது நேற்று உடனே முடிஞ்சுது. இன்றைக்கு 180 கிலோ கொண்டு வந்து முடிஞ்சிருக்குன்னு சொன்னா இப்பதான் மக்களுக்கு அது அறிமுகமாகி கொண்டிருக்குது. அதாவது இந்த சுவை, அந்த சாப்பாடு இந்த சுவையும் சமைக்கிற தரத்தையும் பொறுத்து அது மக்கள்கிட்ட ரீச் ஆகி கொண்டிருக்கணும்னு நினைக்கிறேன். என்ன சொன்னா இந்த பாருங்க, இப்ப இத்தனைக்கு இவ்வளவு சனம் கூடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி என்ன போ சனத்துல கூடும். அப்ப அந்த டேஸ்ட் ஃபுல்லாங்குது இப்ப ஜனத்துக்கு. இப்ப இதை நாங்கள் இப்படி 1-2 வருஷம் செய்து கொண்டு வர மக்களாக இதை விரும்பினால் நாங்கள் அதை என்ன செய்யலாம், யாழ்ப்பாணத்தை நோக்கி இம்போர்ட் பண்ணினோம்னு சொன்னா எங்கட மக்களும் அந்த சத்தான உணவையும் ஒரு சுவையான உணவையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும். அதான் எங்கட மீன்பிடி அழகுன்றையும் விவசாய அமைச்சின் நோக்கமும் அதான். என்னன்னு சொன்னா எங்களுக்கு எங்கட பாரம்பரியமான விளையிற மீனையும் இறாலையும் சத்தான உணவையும் மக்கள் பெற்றுக்கொள்ளணும். மக்களுக்குரிய, அதாவது எங்கட மக்களுக்குரிய உணவை எங்களை மக்களே பெற்றுக்கொள்ளணும். நாங்கள் அதை ஏற்றுமதி செய்யறோம் பார்க்க எங்களை மக்களுக்கே சுயதவ பொருளாதாரத்தை நாங்கள் ஈடுபடுத்தி கொண்ட மனுஷனா அவையும் ஒரு சத்தான உணவை பெற்றுக்கொள்வேன்.
எவ்வளவு ஒரு பெரிய கூட்டம் இதுல இருக்குது. இதுலயும் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம்தான், ஒரு காட்சி கூடம் ஒன்று மிக பலனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மீன்பிடி திணைக்களத்தினுடைய அலகொன்று இங்கே இருக்கிறது, போய் கேட்டு பார்க்கலாம்.
இது வந்து இன்டிகிரேட்டட் அக்வாகல்ச்சர் சிஸ்டம் அப்படின்னா ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா இது ஃபிஷ் பாண்ட் இருக்குது, அதுக்கு மேலேயே கோழி பண்ணை மாதிரி ஒரு செட்டப். இப்போ இதை யூஸ்வலா பாத்தீங்கன்னா இதை ஃபிஷ் பாண்டுன்ற ஏரியாவை வச்சு இந்த கோழி பண்ணையை தூக்கி இங்கே வச்சா அதுக்குரிய ஸ்பேஸ் வந்து பெருசா இருக்கு. ஆனா இங்க இந்த இடத்துல நாங்க இதை தூக்கி மேல வச்சு இதுக்குரிய சரியான செட்டப்பை நாங்க மெயின்டைன் பண்ணும்போது இந்த ஏரியாவோட அளவை நாங்க குறைச்சு கொள்ள முடியும். அதோட பாத்தீங்கன்னா இது கோழியோட கழிவு மீனுக்கு உரமாகவும் மீன் மூலமா கிடைக்கிற நன்மை கோழிக்கும் கிடைக்கும். இது ஏன் நாங்க இந்த மாதிரி செட்டப்ஸ் செய்யறோம்னா ஒருங்கிணைந்த அக்வாகல்ச்சர் மூலமான அல்டிமேட் கோலே ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்றதுதான். அப்ப ப்ராஃபிட்டை நீங்க இன்னும் என்ஹான்ஸ் பண்ணணும்னா உங்களோட கோஸ்ட்டை குறைக்கணும். கோஸ்ட்டை குறைக்கிறதுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸை ஃபாலோ பண்ணலாம்ன்றதான் எங்களோட மெயினான கான்செப்ட். இப்ப இது ஒரு செட்டப் மாதிரி, அது ஒரு செட்டப், அது அக்வாபோனிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது கோழி பண்ணையோட தான் மீனை கட்டாயம் செய்யணுமாண்டா இல்ல, நாங்க மீனை ஃபர்ஸ்டா டார்கெட் பண்றதுனால மீன் இருக்கு. ஆனா மீனோட நெல் செய்யலாம், மீனோட ஆடு செய்யலாம், மீனோட தாரா செய்யலாம், மீனோட பன்றி செய்யலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி உங்களோட செட்டப்பை நீங்க செஞ்சு கொள்ளலாம். இதுல முக்கியமான விஷயம் இந்த பேடி ஃபீட். பேடி ஃபீட் எப்பயுமே நீங்க நெல்லோட எல்லா ஏதாவது ஒரு தாவரத்தோட நீங்க செய்ய போறீங்கன்னா அந்த தாவரத்துக்கான அறுவடை காலமும் உங்களோட மீனோட முதிர்ச்சி காலத்தையும் நீங்க பார்க்கணும். எக்ஸாம்பிள், இந்த மாதிரி அக்வாகல்ச்சர் சிஸ்டத்துக்கு ஒரு அக்வாபோனிக்ஸுக்கு நாங்க சஜஸ்ட் பண்ற ஸ்பீசிஸ் வந்து திலாப்பியா. காரணம் அது குயிக்காவே முதிர்ச்சி நிலையை அடைஞ்சிடும். I mean the adult stage, matured stage அதை அடைஞ்சிடும் 3ல இருந்து 6 மாசத்துக்குள்ள. 3ல இருந்து 6 மாசத்துக்குள்ள அப்படி அடைஞ்சாதான் நீங்க உங்களுக்குரிய மார்க்கெட்டபிள் சைஸை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நீங்க கொண்டு போய் மார்க்கெட்டுக்கு செல் பண்ணும்போது ஒரு கஸ்டமரா நான் என்னத்தை பார்ப்பேன்னா அதுல சைஸ், அதுல குவாலிட்டி, அதுல டேஸ்ட், அதுல டெக்ஸ்சரை பார்ப்பேன். இப்ப இது எல்லாத்துக்குமே சூட்டபிளா வர மாதிரியும் அந்த மார்க்கெட்டபிள் சைஸுக்குள்ள அந்த இந்த குறுகிய காலத்துக்குள்ள நான் ஃபிக்ஸ் பண்ற அந்த டைமுக்குள்ள வர மாதிரியும் ஒரு ஸ்பீசிஸ் வேணும்டா நான் அதை சூஸ் பண்ற ஸ்பீசிஸை பார்த்து சூஸ் பண்ணணும். இந்த மாதிரி செட்டப்ஸை நான் செய்யும் போது அதுக்கு நாங்க சஜஸ்ட் பண்றது மோஸ்ட்லி திலாப்பியா, இல்ல திலாப்பியா இல்லாட்டி சரியான சில காப்ஸ், கண்டை மீன்கள், அந்த மாதிரி மீன்களை நீங்க கொஞ்சம் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி இறாலை கூட நீங்க யூஸ் பண்ணலாம். அந்த ஸ்பீசிஸுமே குறுகிய காலத்துல உங்களுக்கு போதுமான அளவு அடல்ட் ஸ்டேஜும் அடைஞ்சிடும். இதுதான் இன்டிகிரேட்டட் அக்வாகல்ச்சர். அது வந்து அக்வாபோனிக்ஸ். அக்வாபோனிக்ஸ்ன்னு சொன்னா இது ஒரு டேங்க். இந்த செட்டப்போட நாங்க இது ஒரு செட்டப்பா வச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு நீர் தாவரமா இருக்கும். இதுக்குள்ள நீர் போயிட்டே இருக்கும். இங்கேயுமே தண்ணி இருக்கு. இதுல என்ன தியரி இதுக்குள்ள இருக்குன்னு சொன்னா, மீன்ல இருந்து வெளியேற்றப்பட போற உடல் கழிவு வந்து யூரியா செறிந்ததா இருக்கும். யூரியான்னு சொல்லும் போது அது நச்சு பதார்த்தம் அதிக அளவுல இருக்கிறதா இருக்கும். அப்ப இந்த செட்டப்புக்குள்ள இந்த நேச்சுரலா இருக்கிற சில பெனிஃபிஷரி பாக்டீரியாஸ் நீங்க சரியான செட்டப்ஸை மெயின்டைன் பண்ணும்போது அது ஹார்ம்ஃபுல் சப்ஸ்டன்ஸ்ல இருந்து ஹார்ம்லெஸ் சப்ஸ்டன்ஸா இதை கன்வெர்ட் பண்ணும். அந்த ஹார்ம்லெஸ் வந்து ஓரளவுக்கு ஒரு உரம் மாதிரி இல்லாட்டி ஒரு நீர்த்தாவரம் வளர்றதுக்கு தேவையான தேவைப்படாது இருக்கும். அப்ப அது நீர்த்தாவரத்தால அப்சர்வ் பண்ணப்படும். அப்படி நீர்த்தாவரம் அதை அப்சர்வ் பண்ணினோன்னு அதுக்கு உரம் கிடைக்கும், அது வளரும். அதுல குரோத் ரேட் கூட கூட ஆக்சிஜன் செறிவு நீர்ல கூடும். ஆக்சிஜன் செறிவு நீர்ல கூடுறது மீன்ற வளர்ச்சிக்கும் உபயோகமானதா இருக்கும். அப்ப இந்த இடத்துல மீனுமே நன்மை அடையுது, தாவரமுமே நன்மை அடையுது. ஒரே டைம்ல நீங்க ரெண்டு நன்மையுமே எடுத்துக்கொள்ள முடியும். இங்கேயுமே சில கிரைட்டீரியாஸ் வந்து லிமிடேஷன்ஸா இருக்கும். இந்தந்த தாவரத்தை தான் இங்க நீங்க யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இதுக்குள்ள நாங்க நீரை யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதோட இந்த நீர் வந்து பியூரிஃபைட் ஆகி சர்க்குலேட் ஆகிக்கொண்டே இருக்கும். ஒரே இந்த நீரை நீங்க மாத்தணுமாண்டா அந்த மாதிரி இல்லை, இந்த நீர் வந்து பியூரிஃபைட் ஆகிக்கொண்டிருக்கும். அப்ப இதன் மூலமா உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து அதிக அளவுல இருக்கும். அதுக்காக தான் நாங்க இந்த மாதிரி இன்டிகிரேட்டட் அக்வாகல்ச்சர் சிஸ்டம், அதுல one of the integrated aquaculture சிஸ்டமா நாங்க இந்த அக்வாபோனிக்ஸையும் சஜஸ்ட் பண்றோம்.
அதில் சொன்னீங்களா அந்த கோழி இருக்கு கீழே மீன் வளர்க்குறேன்னு, அது சாத்தியமான விஷயமா?
சாத்தியம். அப்ரோட்ஸ்ல எல்லாம் இதை செஞ்சிருக்காங்க. பிலிப்பைன்ஸ், வேற ஜப்பான் அந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல எல்லாம் காப் ஃபிஷ்ஷை டார்கெட் பண்ணி கிராஸ் காப் இல்லாட்டி மிரிகல் அந்த மாதிரி கொஞ்சம் இந்தியன் காப்ஸையும் கல்ச்சர் பண்றாங்க. சைனீஸ் காப்பை சைனாலையும் கல்ச்சர் பண்றாங்க. இந்த மாதிரி கல்ச்சர் பண்றதுக்கு சரியான ஸ்பீசிஸை யூஸ் பண்ணி அந்த கோழி வளர்ப்புல அது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அது எங்களுக்கு அச்சீவபிளா இருக்கும். இருந்திருக்குது அப்ரோட் கண்ட்ரீஸ்ல. ஸ்டில் அது ஸ்ரீலங்கால இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகல.
இங்கே யாரும் செய்யணுமா இதே மாதிரி இப்படி?
எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு ரிசர்ச் பேஸ்டா நாங்க அதை யோசிச்சு கொண்டிருக்கிறோமே தவிர மற்றபடி ப்ராக்டிக்கலா அது இவ்வளோ நாளைக்கும் சாத்தியமானதா தெரியல.
இந்த அக்கா வந்து நிற்கிறா, ஆனால் அவாட்ட வந்து இப்போ பூரி மட்டும்தான் இருக்கு. என்னென்னு கேட்போம். அக்கா சொல்லுங்க, என்ன நடந்தது?
நான் கொண்டு வந்த மீனெல்லாம் முடிஞ்சுது.
எங்க இருந்து வந்துக்கிறீங்கன்னு சொல்லல.
பவனிகுளத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
வவுனிக்குளத்துல இருந்து.
ஓ, வந்து நேற்று வந்த நாங்கள்.
ஆ ஆ
நேற்று லிமிட்டான சனமாக தான் இருந்தது.
ஆ
அப்போ அந்த பயத்தில் இன்றைக்கு நான் மீன் குறைய தான் கொண்டு வந்தேன். நாங்கள் நேற்று 30 கிலோ கொண்டு வந்தேன் நாங்கள்.
நேற்று எவ்வளோ வந்தீங்க? ஆ
அதில் ரிட்டர்ன் 20 கிலோ கொண்டு போயிட்டான்.
ஆ
இப்போ இன்றைக்கு நான் 20 கிலோ தான் கொண்டு வந்தேன். நான் அது முடிஞ்சுது.
ஆ பார்த்தீங்களா, இதுதான் பிரச்சனை. முன்னே 30 கொண்டு வந்திருந்தா வித்துருக்கலாம்.
விற்றுருக்கலாம். அப்போ
என்ன விலை போகுது மீன்?
ஒரு எங்கள் பொரியலை கேட்குறீங்களா?
ஓ அதைத்தானோ.
மீன் விலை பொரியல் வந்து நான் 400 ரூபாய் கொடுத்தேன் நான் ஒரு பீஸ்.
ஆ இன்றைக்கு கொண்டு எல்லாம் முடிச்சு போட்டீங்க.
ஓ, இன்றைக்குள்ள முடிச்சிட்டேன்.
உங்களை நம்பி நான் சாப்பிட வந்தா என்ன செய்யறது இப்போ?
அது கூட நாங்கள் பக்கத்தில் இரண்டு மணி நிற்கிறீங்க, வீட்டை போங்க.
நான் உங்களை வவுனிக்குள்ள தான் வேணுமென்னா என்ன செய்யறது?
அந்த வீட்டை அப்போ அங்கே வாங்க தாரம் செஞ்சு.
ஆனால் வியாபாரம் எப்படி நேற்றைய விட இன்றைக்கு
நேற்றையோட இன்றைக்கு பரவாயில்லை. இப்போ இருந்து இன்னும் 20 கிலோ இருந்தால் செய்யலாம். நாங்கள் கொண்டு வந்த திங்ஸ்களும் முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது. நான் ஒன்றும் செய்யலை, இனி போக வேண்டியதான்.
அப்போ கூட்டிட்டு போக வேண்டிய அனுப்பவே இல்லை. போன வருஷம் வந்தீங்களா? போன வருஷம் நான் வந்தேன்னா நல்லா இருந்தது.
இல்லை, இதுதான் பெஸ்ட் டைம், First time. ம்.
அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் கூட கொண்டு வாங்க.
ஓ, அடுத்த வருஷம்.
இதெல்லாம் ஒரு அனுபவம் தானே.
ஓ ஓ ஓகே.
என்ன சரியக்கா? வேற இதை மற்ற நாள்ல வேற எங்க அனுப்புவீங்க இந்த மீன் எல்லாத்தையும்?
அவையில் எங்களையாக்கள் பிடிச்சி கொழும்பு பக்கம் அங்கால சிங்கள ஒரு பக்கம் கொடுக்குறவங்க கூலரில்.
ஆ ஆ இனி கொஞ்ச நாள் யாழ்ப்பாணம் பக்கமா அனுப்புங்க.
நீங்கள் நீ ஓகேண்டா இங்கே அனுப்புவோம். விலையால் அப்படி தான் இருக்கும். 1500 ரூபா இருக்கும் ஒரு கிலோ மீன்.
என்ன பால் அடிக்கிற வெளியே சொல்றீங்க?
அப்படி என்று இல்லை தானே. சும்மா ஐஸில் இருக்கிற மீனை 2000 3000 பண்ணி சாப்பிட எங்கிட்ட உடல் மீனை பண்ணி சாப்பிடலாம் தானே.
இதுல அப்படி என்ன இருக்கு இந்த நன்னீர் மீன்ல?
இதில் தானே அப்பனே என்ன சொல்றது, ஸ்பெட்டிங்காரருக்கே ரத்தம் விடுறதுக்கே இதுதான் மெயின் காரணமே.
அப்படியா?
ஓ
சரியா, அது அப்ப இனி அமோகம் தான்.
ஓ ஓகே ஓகே Okay, bye.
சரியாக்கா, அடுத்த வருஷம் சந்திப்போம். அதுக்கிட்ட எங்கேயா சந்திக்கலாம்னா சந்திப்போம். இப்படி நிறைய பேருடைய காட்சி கூடம், நிறைய பேருடைய கதைகள் எல்லாமே இருக்குது. அதை விட வந்து ஏராளமானவர்கள் இந்த நேரத்திலையும் பார்க்க வந்திருக்கணும். ஆனால் அதான் சொல்றது, அந்த பந்திக்கு முந்துங்க படைக்கு பிந்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா? அந்தந்த நேரம் முந்தி கொள்ளாட்டி வந்து எல்லாம் போயிடும். இது ஒரு பெரிய கூட்டம். இதில் வந்து இரணைமடு கமக்கார மீன்பிடி அமைப்பு, நானே இரணைமடு மீன்பிடி அமைப்புன்னு நான் நினைக்கிறேன். போன வருஷம் நான் போட்டிருப்பேன். இதெல்லாம் அந்த பெரிய இறால் அப்படி இப்படி எல்லாம் இருக்குது, போய் பார்க்கலாம். இங்கே வந்து ரொட்டி எல்லாம் அடி நடக்குது. ரொட்டியோட கறிகறி எல்லாம் வருமோ தெரியல. பாப்பாம். இந்த அண்ணா சொல்றார் வந்து மீன் வாங்க வந்தவராம். ஆனால் வந்து அந்த இடத்துல மீன் முடிஞ்சுதாம். ஏன்னா மீன் முடிஞ்சுதா வாங்க வந்த இடத்துல?
ஆமாம், நாங்கள் மீன் வாங்க வந்து நாங்கள் நேரத்துக்கு முடிஞ்சது போடக்குது. நன்னீர் மீன் நாங்கள் கடைசியாக வெந்நீரை சாப்பிட்டதுக்கு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு வந்தது. பார்த்தா நேரத்துக்கு இது முடிஞ்சபடியாக கொஞ்சம் கவலையாக தான் கிடக்குது.
சுமையா நீங்கள் அங்கே சாப்பிடக்கலாம் சாப்பிடு.
ஓ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கிற மீன்.
ஆ
ஓ, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்ருக்குறோம். நாங்கள் 3 வருஷமாக அங்கே கொஞ்சம் குளத்தில் சாப்பிட்டு நாங்கள் மீன். பட் அது மாதிரி அங்கே
இல்லை, இது 9 மணி வரையும் இருக்குன்னா இப்போ முடிஞ்சதுனால.
நான் தான் நாங்கள் எதிர்பார்க்கல இப்படி முடியுமெண்டு. இப்போ ஓகே ஓகே, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
நான் மிச்சம் சாப்பிட்டீங்க? மிச்சம் எப்படி இருக்கு கண்காட்சி?
இங்கே இப்போ மேலதிகமாக வேறு இடங்கள்ல இருந்து ஆட்கள் கொண்டு போய் நம்மளோட இருக்குது.
பரவாயில்லையா? என்ன
அதான் மீன் வேறு மட்டும் பார்த்துட்டு இருக்கிறோம்.
சரிடா, பாருங்க பார்த்து வாங்க.
Okay okay okay.
இதுலேயும் ஒரு காட்சி கூடம் இருக்குது. இது வந்து வவுனிக்குளம் நன்னீர் மீன்பிடி அவர்களுடைய கிராமிய மீனவர் அமைப்பினுடையது. இதுலேயே பதாக நீங்கள் பார்க்கலாம். இரணைமடு நன்னீர் மீனவர் கூட்டுறவு சங்கம், இரணைமடு நன்னீர் உள்ளூர் உற்பத்தி விற்பனை இந்த நாளில் நடக்குது. அண்ணா வணக்கம். நீங்களா பொறுப்பு இதுக்கு?
நாங்கள் பொறுப்பு இல்லை, எல்லாரும் பொறுப்பு தான்.
எல்லாரும் பொறுப்பா? போன வருஷம் நான் அடுத்து போனேன், இல்லை பெரிய இறால் எல்லாம் வச்சிருந்தீங்க, இறால் ஒன்றையுமே காணல.
எல்லாம் முடிஞ்சிட்டு.
என்னப்பா அதை மாற்றி போட்டீங்க பார்த்தீங்களா? எது இறாலுக்கு வந்தீங்களா? வா, என்ன மாதிரி வியாபாரம் பண்ணு?
வியாபாரம் பரவாயில்ல.
என்னென்ன செய்து கொண்டு இருக்கீங்க இதுல?
நாங்கள் இங்கே ரொட்டி போடுறோம், கறி வச்சு மீன் குழம்பு வச்சு கொடுக்குறோம்.
ஆ ஆ ரொட்டி மீன் குழம்பு.
ஓ, அது மீன் பொரித்து டெவல் போட்டு கொடுக்குறோம், இறால் போட்டு டெவல் போட்டு கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ
மற்றது மீனை அந்த ஊர் ஆக்கள் வேண்டி கொண்டு முழுசாகவும் வேண்டி கொண்டு போகிறோம்.
எத்தனை கிலோ கொண்டு வந்தா பண்டைக்கு?
இன்றைக்கு 100 கிலோ சிலாப்பியும் 70 கிலோ இறாலும்.
70 நாளும் போயிட்டா? நான் போன வாரம் வாங்கி சமைச்சு நான் ஒரு இறால் உண்டு, நல்லா இருந்தது.
நேற்று 150 கிலோ சிலாப்பியும் 50 கிலோ ரோவும் 70 கிலோ இறாலும் கொண்டு வந்தது.
நேற்று விழா போச்சுன்னா கொஞ்சம் கூட உணர்ந்துக்கலாம் எங்களை போல ஆக்களுக்கு.
சரி, இப்போ தானே அறிமுகப்படுத்த தானே, இப்போ எங்கட வியாபாரம் இல்லை, நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் இதை.
ம். ஆனால் அங்கே என்ன மாதிரி வியாபாரம்? அங்கே பிடிச்சி விற்கல, அங்கே போவோம் என்ன?
பரவாயில்ல.
ம் சரி, நான் பார்ப்போமா. இங்கால இந்த இவனுடைய சாப்பாடெல்லாம் செய்து விற்று கொண்டிருக்கணும். பாருங்க, இவன் இந்த கடைக்கு நான் அந்த பக்கம் நின்று காய்ச்சினா இப்போ வந்து இந்த பக்கத்தில் நிற்கிறேன். எவ்வளோ வாடிக்கையாளர்கள் வந்து குமிந்து போய் இருக்கிறார்கள் இந்த சாப்பாடு, இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வாங்குறதுக்கு. இப்படி தான் தேவை. இப்படியான கடைகள், இப்படியான உற்பத்திகள், இப்படியான முயற்சிகள் இருந்தால் வந்து நாங்கள் இலகுவாகவே வெற்றி பெற்றுக் கொள்ளலாம். இதுலேயே அந்த பொரியெல்லாம் நடக்குது ஆளுக்கு. இந்த இவரை வந்து போன முறை பிடிச்சினாங்க, நான் இவரை தான் தேடிக்கொண்டிருந்தேன். என்ன வேலையா?
என்ன மாதிரி போன முறை ஓரளவு கொண்டு வந்தது இப்போ போதுமானதாக இருந்துச்சு. இந்த முறை 4:30க்கு முதல்ல ஒன்றும் இல்லாமல் கிடக்கு.
நான் உங்களை நம்பி போன முறை ஆள் வேணா சமைச்சு நான் நல்லா இருந்தது. இந்த முறை அதை நம்பி தான் வந்து நான் வாங்க
என்ன செய்கிறது? அப்போ நாங்கள் இப்போ ஒரு திட்டம் ஒன்று போட்டிருக்கோம். கட்டாயம் இதை போடுங்க மக்கள் மத்தியில். ஒவ்வொரு சனி ஞாயிறும் இனி இந்த பாக்கில் இப்போ நாங்கள் இதை நிரந்தரமாகவே செய்கிறதுக்கு இப்போ ஒரு தீர்மானம் எடுத்துருக்குறாங்க சங்கம்.
கொண்டு போறீங்களா?
2 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்ததாகவும் இருக்கும். மற்ற இதை கொஞ்சம் சந்தைப்படுத்துறதுக்கும் யோசிச்சிருக்கிறோம். மற்ற மக்கள் விரும்புகிறாங்க.
ம்
இப்போ போன முறை மாதிரி இல்லை. போன முறை கொஞ்சம் வீழ்ச்சி இருந்தது, இறாலில் அதிகமாக இருந்தது. இந்த முறை ரோகு மீனையும் விட்டு வைக்கல சனம், கட்லா மீனையும் விட்டு வைக்கல, சிலாப்பியாவும் விட்டு வைக்கல, இறாலையும் விட்டு வைக்கல. இந்த இப்போ வேல் பவனி குளம் அவையிலும் வலிக்கிட்டுனா அவையில்டையும் இல்லை.
பார்த்தீங்களா? ஆ ஆ இவே இந்த கடையும் பார்த்து நான் உங்களோட கடையும் எல்லாம் அங்கே ஒன்றுமே இல்லை, பூரி மட்டும் கிடக்கு தட்டில.
ஓ, மீன் எல்லாம் முடிஞ்சது.
ம் என்ன மாதிரி தொழிற்பாடு எல்லாம் என்ன?
தொழிற்பாடுகள் கொஞ்சம் குறைபாடாக தான் கிடக்கு. இப்போ தண்ணியும் குளத்தில் கொஞ்சம் பிரச்சனை கிடக்கு.
ஆ இந்த மழை காலத்துல கொஞ்சம் சிக்கல் என்ன?
ஓ, மழை காலத்தில் மழை காலம்
இதுதான் உங்களோட பிரதானமான தொழில் நன்னி மீன் தான்.
நன்னீர் மீன்
இதான் எங்களை தொழில்.
அது சீக்கிரம் காணுமா வருமா?
காணும்.
அப்படியா?
ஓ, காணும் காணும், வழியை காணும்.
ஆ அடுத்த முறை வரைக்கும் கொஞ்சம் கூட கொண்டு வாங்க.
கூடுதலாக கொண்டு வரானே மீன் காணாம போனது.
இதுதான் எங்களுக்கு முதல் தடவை பெஸ்ட்டாக வந்து நாங்கள் அடுத்த காலத்து வரையில இப்போ எங்களுக்கு இனி விளங்கிட்டு எல்லாம் என்ன அடுத்த கட்டம் வரைக்கும் எப்படி வரணும்ன்றது நாங்கள் அதுக்குரிய தயாரோட வருவோம்.
போன வருஷம் நீங்கள் வரையில தானே? கிட கிட சும்மா கொண்டு வந்து காட்டினாலும் வாங்குங்களேன் கிடையாது.
ஓ ஓ அதான் அதான்.
அதை இனி இனி கூடுதலாக கொண்டு வரேன் பாரு.
காட்டேன் காட்டேன் காட்டேன்.
சரி, காட்டு. ரைட்.
ம் அங்கே எந்த பெரிய மீன் ஒன்று போகுது அப்படியே பாருங்க, எந்த அளவு உண்டு. என்னண்டப்பா வளர்த்தெடுக்கிறீங்க உங்களை பெரிய ஆளை?
இதில் வந்து என்னென்னா இப்போ
தானாக வளருது.
ஆ
4.5க்கு கீழ்பட்ட வலையை போட்டால் நாங்கள் அந்த மீனை பறித்து கொட்டிடுவோம் குளத்துக்குள்ளே.
ஆ
இப்போ 2 மீன் 1 கிலோ உள்ள மீனை மட்டும்தான் நாங்கள் எங்களோட தொழிலாளியையும் குளத்தில் பிடிக்க விடுறது.
ஆ ஆ
மற்றபடி பிடிக்கக்கூடாது.
இது என்ன இது போட போறீங்க? பொரிச்சு எல்லாம் போட்டு அப்படியா? ம் ம் என்னப்பா இந்த பெரிய மீன் nallur குளத்தில் வருதுடா. இதில் பரோட்டா அடிச்சுட்டு அப்படியே அங்கால வந்து மீன் எல்லாம் வரிசையாக பொரிச்சு தர வாயிட்டு போய் சாப்பிட்ற ஒரு சொர்க்கம் இருக்கே. இந்த தலையில பாருங்க, இந்தலா பெரிய தலை வச்சுக்கிற மீனெல்லாம் எவ்வளோ பெரிய உடம்போடு இருந்து பாருட்டு எல்லாமே முடிஞ்சு போச்சு. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், இந்த பந்திக்கு முந்தோணும் படைக்கு தான் பிந்தோணும் என்று சொல்லி. இது என்ன மீன் என்ன வெட்டுறார்? இது ரோன்றது
ரோ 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 இனம்.
அவர் இனமா? எந்த அளவு வரையும் வரும்? எத்தனை கிலோ வரும் இது?
இது 3-4 கிலோ வரையும் வரும்.
மீன் முழுசாக மித்தது அதுக்கு பிறகு.
அவ்வளோ தூரம் போடுறது என்ன? பாப்பா பாப்பா பாருங்க, இந்த மீன் இருந்தும் காலதாமதமாக வந்தபடியால் உங்களுக்கு அதையெல்லாம் காட்ட முடியலை. மீன் பொரியல் வேலை எல்லாமே நடந்து கொண்டு பாருங்க. எந்த பெரிய துண்டு துண்டாக வருது என்று சொல்லி இதை பார்த்து ஆசை வராதாக்கள் இல்லை நன்னீர் மீன்பிடியலோட உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு சாப்பிட்ட அனுபவங்கள் இதெல்லாத்தையும் வந்து பதிவு செய்யுங்க. இங்கே அடுத்த தயாராக நிற்கிது. அதை விட வந்து இவ்வளோ பேரும் இதை வாங்கிட்டு போகிறதுக்கு காத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு உற்பத்தி வாய்ப்பு இருக்கல, அதை சாதகமாக பயன்படுத்தி மேலே போகலாம். நன்னீர் மீன்பிடி வந்து ஊக்குவிக்கப்பட்டால் இல்லை இப்படியான சந்தை வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டால் இன்னும் ஒரு அடுத்த தளத்துக்கு இது போகும். அங்கே அப்படியே மீன்கள் அதெல்லாம் சாப்பிட்டு இதில் வரைக்கும் வந்து மாங்காய் உப்பும் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு பழைய ஞாபகங்களை திரும்பி பார்த்து சுண்டல் வண்டியில் ரெண்டு சுண்டலை கடிச்சு எங்களுடைய ஆக்கள் சுற்றுறதுக்கு எங்களுடைய ஆக்களை கேட்டுதான் இந்த நேரம் கிடைச்சா வெளியில் வந்து எல்லாத்தையும் பார்க்குறது ரசிக்கிறது. இதுக்கு வந்து ஒரு தனியான ஈடுபாடு இந்த மண்ணில் இருக்குது. இங்கே பாருங்க, அந்த மீனுக்காக தான் இந்த தவம். நான் இறாலண்டை தவற விட்டுட்டேன், கவலையாக இருக்குது. குறிப்பாக இந்த நன்னீர் மீன் சமைக்கிறது சொல்லுவாங்க, அந்த வெடுக்கடிக்கும் அப்படியான விஷயம் எல்லாம் ஒரு குறையா சொல்றது இல்லோ.
ஓ, அது ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப நாங்கள் யாழ்ப்பாணத்தாக கடல் எங்களுக்கு எங்க சுத்தி போனாலும் ஒரு 5 கிலோமீட்டர் கடல்லாம் இருக்குது. அப்ப எங்களுக்கு கடல் உணவு தான் தெரியும், எங்களுக்கு கடல் உணவு டேஸ்ட்டும் தெரியும். அப்ப நாங்கள் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டோம். அப்ப இதுல ஒரு வெடுக்கொண்டு இருக்கு தானே. இவங்க இந்த ஜப்பான் மீன் சொல்லுவாங்க, திலாப்பியான்னு ஒரு வகையை தான் ஜப்பான் மீன் சொல்றாங்க சில இடங்கள். ஓ, சில இடங்கள்ல சொல்றாங்க ஜப்பான் மீன்ன்றது வேற, திலாப்பியா வேற. அப்ப ஒரே மாதிரி இருக்கிறதால சில வேளை அப்படியே எங்கட சனமா தான் கண்டுபிடிச்சு கொள்ளும். ஆனா இது ஒரு வெடிலொண்டு வெறும் தான். நான் அதை சமைக்கிற முறையில் அதாவது கழுவி மஞ்சள் போட்டு மஞ்சள் கூட பாவிச்சு அதை சமைச்சினோம்னு சொன்னா அதுக்குரிய முறையில சமைச்சா அது டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். இப்ப நாங்களும் யாழ்ப்பாணத்துல இருந்து தான் போனாங்க. இப்ப நான் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரா இருந்தேன் நான் முல்லைத்தீவு மாவட்டத்துல. இப்ப நான் யாழ்ப்பாணத்துல இருந்து போய் எனக்கு ஒரு புதுசா தான் இருந்தது இது, என்னடா இது சாப்பிடலாம். ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்தா தானே அந்த சுவை எங்களுக்கு தெரியுது, அவ்வளவு டேஸ்டா இருக்கும். எந்த விதமான மனமோ வடியில இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான உணவு தான் அது.
இப்ப சந்தைப்படுத்தல் ரெண்டு வரைக்கும் அது என்ன எங்கட வட மாகாணத்துல இருக்கா அல்லது வெளி மாவட்டங்களுக்கு?
இது சந்தைப்படு இல்ல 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 இருக்கு. சந்தைப்படுத்தலன்றது மிக இலகுவா இருக்குன்னு சொன்னா கேள்வி கூட.
அதாவது இந்த மீன் நாங்கள் வள்ளத்திலிருந்து கொண்டு வந்து ரக்கி குளக்கரை கொண்டு வந்த உடனே கொண்டு போறதுக்கு கூலர் வந்து ரெடியா நிற்கும்.
அதாவது எங்களுக்கு தான் அது அருமை தெரியும்.
அருமை தெரியல.
ம்.
இப்ப நார்மலா தென்பகுதி அன்றாபுரமோ இல்லாட்டி அங்கால பக்கத்துல போனா நாங்கள் கடல் மீனை காண்றது அரிது. இதுதான் கூடவா இருக்கும். ஒவ்வொரு வெரைட்டியா செய்வாங்க. அதுல இப்ப சூப் வைப்பாங்க, எல்லாம் நேரம் சூப் செய்தவங்க நல்லா இருந்தது. இப்ப அது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும். நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கிற வித்தியாசமான அனுபவமா இருக்கும் எங்களுக்கு.
இந்த வருஷம் என்ன மாதிரி உங்களோட வெற்றிகரமாக முடிஞ்சுதா இது?
நாங்கள் வெற்றிகரமா தான் இருக்கணும் நம்புறோம். என்ன சொன்னா இவ்வளவு மக்கள் கூடி இருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்த்ததுன்னு பார்க்க ஒரு 2 மடங்கு மக்கள் கூட்டமா இருக்கு. அவங்க சொசைட்டிக்காரர் கொண்டு வந்த மீன்கள் எல்லாம் உடனே வித்து முடிஞ்சு எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. இப்ப நாங்கள் ஒரு அரசு நிறுவனம் பண்றதுல நாங்கள் ஒரு மக்களுக்கான தெளிவூட்டலை வழங்குறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே இது. இப்படி ஒரு கொடுப்பனம் கிடையாது. நாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வந்து நாங்கள் மக்களுக்குரிய ஒரு கண்காட்சி நடத்தி ஒரு உணவை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுது, அதை மக்கள் தெளிவடையினம் பார்த்து சந்தோஷம் அடையணும் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தானே அது. அந்த வகையில் எங்களுக்கு இதை இப்ப எங்களுக்கு இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யறதுக்கு உறுதுணை செய்த அனைத்து பதவியில் உத்தியோகத்தர்கள், அதாவது எங்களோட மாகாண பிரதம செயலாளர், எங்களோட விவசாய அமைச்சின் செயலாளர், மீன்பிடி பிரிவின் பணிப்பாளர் எல்லோருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மையா இது ஒரு தேவையான வழி. போன வருஷம் நம்ம அந்த பாத்திரம் நல்லா இருந்தது, வாங்கிட்டு போனா இந்த முறை செய்றீங்க, வார வருஷம் செய்த பழக்கப்படுத்துங்க.
எங்களை வார வருஷம் நாங்கள் இதை வேற வேறு இடத்துல செய்யறதுக்கு நாங்கள் உத்தேசிச்சிருக்கிறோம். அதுக்கு எங்களுக்கு நிதி இட்டங்கள் கிடைக்குமாக இருந்தால் நாங்கள் செய்து என்ன நாங்கள் இதை டெவலப் பண்றதா எங்களோட நோக்கமா இருக்கும்.
ஒவ்வொன்றுண்டையும் பெருமதி தெரிஞ்சால் தான் அதன் அர்த்தம் விளங்கும் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான விஷயம்தான். இப்படியான இந்த கடல் உணவுகள், அதிலும் குறிப்பாக இந்த நன்னீரில் பிடிக்கப்படக்கூடிய அல்லது செய்கை பண்ணக்கூடிய இந்த உணவுகளில் இவ்வளவு ஊட்டச்சத்து பெருமதி இருக்குது, இவ்வளவு நன்மை இருக்குது, இவ்வளவு இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மறுபக்கம் பார்த்தா சுவை இருக்குது. என்னென்னு சொன்னால் அந்த கடை தொகுதிகளுக்கு முன்னால் எல்லாமே பாருங்கள் இவ்வளவு அதிகமான ஆட்கள் நிற்கிறோம்னு சொல்லி. போன வருஷம் நான் எடுத்து போடைக்கல வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அந்த இறால் எப்படி வருது, என்ன நடக்குது அப்படின்ற கேள்வி எல்லாம். அது மிக சுவையானது. ஆனால் இன்றைய நாளில் வந்து ஒன்றுமே செய்யலை, எல்லாமே முடிஞ்சு போயிட்டு. இவ்வளோ பெரிய கூட்டம் இந்த இடத்துல தேடி வந்து இந்த விஷயங்களை நுகர்றதுக்கு அல்லது ஒன்று அறிமுகப்படுத்தி விட்டால் இவ்வளவு அலைமோதுகிற மக்கள் கூட்டம் இதுக்கு இருக்குன்னு சொன்னால் உண்மையில நிச்சயமாக ஒரு தனியான சந்தை வாய்ப்பு ஒன்று உருவாக்கி கொடுத்தா எங்களுடைய ஆட்கள் வந்து பார்க்குறதுக்கு, வாங்குறதுக்கு, அவை இந்த உற்பத்திகள் அல்லது தொழில்துறை மேம்படுறதுக்கான இன்னும் ஒரு வாய்ப்பாக இது இருக்கும். நன்னீர் தொடர்பிலான அந்த மீன்பிடியில் இருக்கக்கூடிய அல்லது அந்த மீன் கடல் உணவுகள் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து கடல் உணவு என்ன அந்த மீன்கள் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இனம் அல்லது அது சார்ந்திருக்கக்கூடிய நிஜமான தன்மைகள் விளங்கி கொண்டு அதன் சத்து அதன் பெருமதி எல்லாம் விளங்கி கொண்டு எல்லாருமே அதுக்குள்ளே போவினம்.
பிறகு பழக்கப்பட்டே போயிடும். அந்த அண்ணன் சொல்லியிருந்தார், குறிப்பாக அந்த இரணைமடுவில் இருக்கக்கூடிய நன்னீர் மீன்பிடி அமைப்பை சேர்ந்திருக்கக்கூடிய அண்ணன், இனி வரக்கூடிய சனி ஞாயிறு ஒவ்வொன்றிலையும் வந்து யாழ்ப்பாணத்தில் தனியான விற்பனையாளர் கொண்ட போட போவதாக. அப்படி போட்டால் கட்டாயம் அந்த விஷயத்தை நான் பதிவு செய்கிறேன். அது மாத்திரமல்ல, இதுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு கண்காட்சி நடக்குதுன்னு சொல்லி சில பேர் சமூக வலைத்தள பக்கம் எல்லாம் எழுதியிருந்தாங்க. அங்கே வந்து போகிறதும் பார்க்க இப்படியான விஷயங்களுக்கு போகிறது நல்ல என்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையில் ஒரு ஊட்டச்சத்து நம்மளோட உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, நமக்கு இது நன்மை தரக்கூடிய விஷயமோ அதை பெற்றுக் கொடுக்கிறது அது தொடர்பிலான விஷயங்களை பகிர்ந்து கொள்வது என்பது மிக முக்கியமான விடயம்.